கொஞ்சம் தீண்டி விட்டா நீ சீமானை வந்துட்டு சீமா மாதிரி போக முடியாது, கோமணம் இல்லாம போவ, ஜாக்கிரதை. அப்படிப்பட்ட ஆள்லாம் கிட்ட இருக்கிறாங்க. கேட்ட கேள்விக்கு மரியாதையா பதில் சொல்லு. கட்சியை ஆரம்பித்தவர் ஆதித்தனார், கலைத்து விட்டார். அதற்கு பிறகு பேசுவதற்கு உனக்கு என்ன யோகிதை? அதே போல பிரபாகரனுக்கு பக்கத்துல போட்டோ எடுத்து சோதிரியா போட்டான். அன்னைக்கு என்ன ராஜ்குமாரா அவர் போட்டு, ராஜ்குமார் என்றவர் ரகசியத்தை சொல்லிட்டார். நான் தான் அதை ஒட்ட வச்சே கொடுத்தேன், அதை வச்சுட்டு நல்லா வியாபாரம் பண்ணான். பெரியார் செத்து எத்தனை வருஷம் ஆகுது? ஏறத்தாழ 50 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. நீ 50 வருஷமா பெரியார் பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாம அவர் செத்து 60 50 ஆண்டு காலம் கழித்து இன்னைக்கு பெரியாரை பற்றி பேசுகிறாய் என்றால் யாருக்கிட்ட பணம் வாங்கி பேசுற? யார் யார் பணம் கொடுத்தான்னு உனக்கு தெரியாதா? பெரியாரை திட்டியவுடன் அண்ணாமலை மாலை போடுறான் அவனுக்கு. எச் ராஜா வாழ்த்துகிறார். என்னுடைய அருமை சகோதரி தமிழச்சி தமிழிசை இவர் வாழ்த்துகிறார். அத்தனை பேரும் வாழ்த்துகிறார்கள் என்றால் பெரியாரை அவர்களால் ஒழிக்க முடியவில்லை.